கனடாவில் தாவரங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் பால் பானம் தொடர்பில் கனேடிய பொது சுகாதார முகவர் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த பால் பான வகைகளில் லிஸ்ட்ரியா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியா காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய இந்த பாக்டீரியா வகை ஆபத்தானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் இதுவரையில் மொத்தமாக 18 பேர் இந்த லிஸ்ட்ரியா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டதாகவும் இதில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோ மாகாணத்தில் 12 கியூபெக் மாகாணத்தில் 4 பேரும், அல்பர்டா மற்றும் நோவாஸ்கோட்டியா ஆகிய மாகாணங்களில் தலா ஒருவரும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 7 வயது முதல் 89 வயது வரையிலானவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள் என்றும் அதிகளவிலானவர்கள் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. Silk brand almond milk, coconut milk almond, coconut milk, oat milk போன்ற பால் பான வகைகளில் இந்த பாக்டீரியா வகை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி காலாவதியாகும் பால் உற்பத்தி பாக்கெட்டுகளில் இவ்வாறு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பால் பான வகைகள் சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே 2 பேர் இந்த பால் பானத்தை பருகியதனால் உயிரிழந்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் உயிரிழந்தவர்கள் பற்றிய மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த பால் பான உற்பத்தியினை பருகி 2 மாதங்களின் பின்னரே நோய் தாக்கம் ஏற்படும் என்பதால் இதனை கண்டறிவதில் சிரமங்கள் நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.